Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற, துதிக்கிற, மகிமைப்படுத்துகிற தேவனுடைய பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே சபையாய், விசுவாசிகளாய், குடும்பமாய், கர்த்தருடைய பிள்ளைகளாய் சேர்ந்து வந்து ஆராதிக்கிற அந்த மகிமையான நாளுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஆராதிப்பது மிகப்பெரிய கிருபையாக இருக்கிறது. நாம் கர்த்தரை எப்படி ஆ- ஆ- ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை நாம் எப்படி கனம் பண்ண வேண்டும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் நூறாம் சங்கீதம் இர- இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். அல்லேலூயா சொல்லலாமா? மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்வதும் ஆனந்த சத்தத்தோடு ஒரு சன்னதி முன் வருவதும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை ஆராதிப்பதிலே மிகவும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவரை பாருங்கள், செங்கடலை பிளந்து கர்த்தர் ஜனங்களை வெளியே கொண்டு வந்த பிறகு கர்த்தரை மகிழ்ச்சியோடு ஆராதித்தார்கள். கர்த்தர் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி, கர்த்தர் பார்வோனை சேனையை செங்கடலை மூழ்கடித்தார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு பாடினார்கள். ஆனந்த சத்தத்தோடு அவரை ஆ- ஆராதித்தார்கள். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைய காரியங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். போன ஆண்டு வரைக்கும் இருந்த எத்தனையோ துன்பங்கள், கஷ்டங்கள், பாடுகளிலிருந்து விடுவித்திருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாமல் கர்த்தரை மகிழ்ச்சியோடு ஆராதியுங்கள். எந்த துக்கமாக இருந்தாலும், எந்த வேதனையாக இருந்தாலும், எந்த பாடுகள், பிரச்சனைகள், பலவீனம், வியாதியாக இருந்தாலும் கர்த்தரை ஆராதிப்பதை விட்டு விடாதிருங்கள். அவரை நீங்கள் கனம் பண்ணுவதை விட்டு விடாதிருங்கள். காரணம் என்ன? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை தொடர்ந்து இந்த ஆண்டு நடத்துவார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது என்ன? மகிழ்ச்சியோடு ஆராதிக்கணும். கர்த்தரை பாடி து- துதித்து அவர் நாமத்தை உயர்த்தி ஆனந்த சத்தம், ஆண்டவர் பெரியவர் என்று சொல்லி அந்த ஆனந்த சத்தத்திலே இந்த பூமியிலே நம்மை வேறு பிரித்தவர், நம்மை ரட்சித்தவர் என்று சொல்லி ஆனந்த சத்தத்தோடு அவருக்கு நாம் அவர் ஆராதனை செலுத்தி அவர் சந்நிதிக்கு முன்பாய் வரும்படி கிருபை செய்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். இப்பொழுதும் கர்த்தரை நாம் பாடி ஆராதிப்பதற்கு தடையா இருக்கிறது எல்லாவற்றையும் முறித்து போடும்படி கர்த்தர் உங்களை மறுபடி மகிழ்ச்சியாக்கப் போகிறார், ஆனந்தமாய் மாற்றப் போகிறார். சோர்வு வரலாம், பலவீனம் வரலாம், பிரச்சனை வரலாம், போராட்டம் வரலாம், யுத்தம் வரலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க சகலத்திலிருந்து கர்த்தர் விடுவிப்பார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நாங்கள் சபையாய், விசுவாச பிள்ளைகளாய், குடும்பமாய் சேர்ந்து ஆராதனை செ- செய்கிற கிருபை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆனந்த சத்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் உம்மை ஆண்டவரே ஆராதிப்பதற்கான பலனை பரிசுத்த ஆவியான ஒரு கிருபையை தேவன் கொடுப்பதற்காய் நன்றி. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்த சத்தத்தை புறப்பட பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் துக்கத்தின் சத்தம், போராட்டத்தின் சத்தம், வியாதியின் பலவீனத்தின் சத்தம், வேதனை, கண்ணீர், துக்கத்தின் சத்தத்தை எல்லாம் மாற்றி மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்கிற அந்த அபிஷேகத்தை ஊற்றுவீராக. ஆனந்த சத்தத்தோடு உம்மை பாடுகிற மகிமையை ஊற்றுவீராக. புது பலனை தருவீராக, உற்சாகத்தை தருவீராக. குடும்பமாய் ஆ- ஆராதிக்க முடியாமல் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரை தேடாமல், இன்னும் கர்த்தருக்கென்று தங்களை ஒப்பு கொடுக்காமல் ஆண்டவரே, ஏதோ ஒரு பாவத்தில், ஏதோ ஒரு துக்கத்தில், ஏதோ ஒரு வேதனையில் இருக்கிற பிள்ளைகளை, உம்மை விட்டு தூரமாக இருக்கிற பிள்ளைகளை நீர் சந்தித்து ரட்சித்து முழு குடும்பத்தையும் ரட்சிப்பின் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆராதிக்க உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், துக்கங்கள், இன்றைக்கு ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிற தடைகள், ஆராதிக்க முடியாமல் இருக்கிற தடைகள், எல்லா யுத்தங்களையும் முறித்து போட்டு விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலனை கட்டளையிட்டு உம்மை பாடி துதிக்க ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம், ஆனந்த சத்தத்தோடு அவரை உயர்த்துவோம், அவர் சமூகத்துக்கு வருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.